Hi all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் பக்காவாக ரெடி ஆகிற மாதிரி ஒரு வெரைட்டி ரைஸ் ஒன்று பார்க்கலாம். என்னோடய ஸ்டைல் தேங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கடாய் சூடான அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச அப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் உளுந்து, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் சீரகம் இதை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது கூடவே நான் ஆல்ரெடி வறுத்த கடலை இருந்துச்சு, ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கீர்ன மிளகாய் ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேன், பச்சை மிளகாய். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணாலே போதுங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணனா தேங்காய் வந்து ரொம்ப டார்க் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்காது. ஜஸ்ட் டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா வறுத்துட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வைக்கலாங்க. சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸும் வேக வச்சுருக்கேன். ஸோ வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வேர்க்கடலைக்கு பதில் முந்திரி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சாதம் பயங்கர டேஸ்ட்டாக வருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நேரம் தேங்காவை வதக்கிட்டாலும் அதோட டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து டூ மினிட்ஸ் தான் வதக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது கூடவே நான் வந்து இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்கறதுனால கொஞ்சமாக கேரட்டை தூவி சேர்த்துக்கிறேங்க. ஸோ துருவி இதோடவே ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டை துருவி சேர்த்ததுனால ரொம்ப நேரம் இதுவும் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதோட இருக்கிற ஸ்டவ் வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். ஸோ அதே போதுங்க. இப்போ நான் ஆற வச்சுருக்கிற ரைஸை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து ஒரு ரெண்டு பேட்சாக ஆட் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். ஸோ இதை நம்ம இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக ஏன் போடுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு சாதம் உடையாமல் உதிரி உதிரியாக வரணுன்றதுக்காக தாங்க இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக சேர்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்லோவாக கிளறி விட்டோம்னாலே பார்த்திங்கன்னா சாதம் உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா டெம்டிங்காக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து கேரட் சேர்க்க வேணான்னா நீங்கள் அந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கார்லிக் பவுடரும் சேர்த்துருக்கேன் ஃப்ளேவருக்காக. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துருக்கேங்க. நம்ம காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். நம்ம சாதம் சேர்க்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து இது ஸ்லோ குக் ஆகும். நம்மளுக்கு வந்து நல்ல ஃப்ளேவரும் கிடைக்குங்க. புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமைக்கும் ஒவ்வொரு சாதம் செஞ்சு படைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஈஸியும் கூட. kids lunch பாக்ஸ்க்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஃபைனலாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை இதில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.